சென்னை கோயம்பேட்டில் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த குறுங்காலீஸ்வரர் ஆலயத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நடைபெறும் ராகுகால பூஜையில் கலந்து கொண்டால் எதிர்காலம் பிரகாசமாகும் என்பதால் பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதுகுறித்து செய்தி தொகுப்பை காணலாம்.
சென்னை கோயம்பேட்டில் புகழ்பெற்ற குறுங்காலீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவனின் திருப்பெயர் குறுங்காலீஸ்வரர் மற்றும் குசலவபுரீஸ்வரர் ஆகும். இறைவனின் திருப்பெயர் தர்ம சம்பவர்த்தினி. ராமாயணத்தோடு இந்த கோவிலுக்கு மிகவும் தொடர்பு உண்டு. இந்த கோவிலில் வால்மீகி முனிவர் பகவான் ஸ்ரீராமரின் புதல்வர்கள் லவன் மற்றும் குசன் ஆகியோர் வழிபட்டதால் புண்ணிய தலமாக போற்றப்படுகிறது. அது மட்டுமல்ல, சைவ வைணவத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோவில் அருகிலேயே பெருமாள் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. லவகுசர்கள் கோ எனப்படும் அரசனின் குதிரைகளை அபயம் என்னும் இரும்பு வேலியால் கட்டி வைத்தனர். இதனால் அப்போது முதல் அந்த பகுதி கோயம்பேடு என அழைக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் சிவலிங்கம் மணலால் மூடப்பட்டது. சோழ மன்னன் ஒருவரும் அந்த வழியாக செல்லும்போது அவரது தேர் சக்கரம் பட்டு லிங்கத்தில் இருந்து ரத்தம் பீறிட்டுள்ளது. இதனால் பயந்து போன அந்த மன்னன் தனது தவறுக்கு மனம் வருந்தி சுவாமியிடம் மன்னிப்பு கேட்டதாகவும் பின்னர் அழகிய கோவில் எழுப்பியதாகவும் புராணங்கள் கூறுகின்றன. ஆனால் மன்னனின் தேர் சக்கரம் பட்டு லிங்கம் பாதி புதைந்து விட்டதால் இறைவனுக்கு குறுங்காலீஸ்வரர் என பெயர் வந்தது. இந்த கோவில் வடக்கு பக்கமாக அமைந்துள்ளதால் மோட்ச தலமாக போற்றப்படுகிறது. பெற்றோர் மற்றும் முன்னோர்களுக்கு நீண்ட நாள் தர்ப்பணம் செய்யாதவர்கள் அல்லது மறைந்தபோது திதி அல்லது தேதி தெரியாதவர்கள் இங்கு வந்து எந்த நாளிலும் நேரத்திலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். இங்குள்ள சரபேஸ்வரருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையன்று வரும் ராகு காலத்தில் சிறப்பு பூஜை செய்யப்படுகிறது. ராகு நேரத்தில் பாம்பு வடிவில் உள்ள ராகு பகவான் ஒரு மணி முப்பது நிமிடம் விஷத்தை கக்குவதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் தொடங்கப்படும் எந்த ஒரு நல்ல காரியமும் தடைப்படும். இதனாலே பலரும் ராகு காலத்தில் நல்ல காரியங்கள் செய்வதில்லை. ஆனால் ராகு காலத்தில் சரபேஸ்வரரை வணங்கினால் ராகு கக்கும் விஷம் அமிர்தமாகி வடிகிறது. இவரது அருகில் அணையா தீபம் அற்புதமாக ஜொலித்து வருகிறது. இந்த நேரத்தில் சரபேஸ்வரரை மனமுருகி வழிபட்டால் பகைவர் கொடுமை தீரும், பில்லி சூனியம் விலகும், நீதிமன்ற வழக்குகளில் நீதி கிடைக்கும், வீட்டில் உள்ள வாஸ்து பிரச்சினை தீரும், திருமண தடை விலகும், திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும், வியாபாரம் செழிக்கும்.
செல்வம் குவியும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இதேபோல பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சினை மற்றும் மாதவிடாய் பிரச்சினை தீரும் என்பதால் ஏராளமான பெண்கள் சுவாமியை மனமுருகி தரிசனம் செய்து வருகின்றனர். இப்படி தீராத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை இங்குள்ள இறைவன் தீர்த்து வைப்பதால் நாளுக்கு நாள் இறைவன் திருவடியில் பக்தர்கள் சரணடைந்து வருகின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக கே என் வடிவேல்.